வணக்கம். நான் 16ஆம் தேதி வந்துட்டு டான்பானுடைய மீட்டிங் போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா அவர் முதல்ல சொன்னார் இல்லையா, ஒரு 10,000 பேர் திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்து பண்ண ஒரு சங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான மக்கள் வந்திருந்தாங்க. அன்றைக்கி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஊர்வலம் நடத்துனது அதனால நம்ம சொல்லி தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுடைய பிரச்சனைக்காக நம்ம போகணுன்ற ஒரே நோக்கத்துக்காக ராஜா கிட்ட சொன்ன உடனே வேனை ஏற்பாடு பண்ணி அவர் கம்பெனியில் நம்ம கம்பெனியில் வேலை செய்கிற ஆளுங்க அத்தனை பேரும் கூட்டு போயிட்டு ஊர்வலமாக போயிட்டு வந்தோம். அந்த உழைப்பாளர் சிலையிலேருந்து இது வரைக்கும் போனோம் எக்மோரில். அப்பவும் பார்த்தீங்கன்னா நான் ராஜா இப்படி தான் நாங்கள் போயிட்டே இருக்கோம் தொடர்ச்சியாக. ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் நம்ம வந்துட்டு போயிட்டு வந்துட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம். அதுதான் நம்ம பங்களிப்பாக இருக்குது. அதுக்கு மேலே நம்மளால் போக முடியல. ஆமாம், இப்போது இதில் ஒரு பெரிய வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது இப்போ ஒரு இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. என் தம்பி பையன் வந்துட்டு பைக் ஆக்சிடென்ட் ஆச்சு. பைக் ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு, அவன் இறந்துட்டான். அப்போது அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். நாங்கள்லாம் வந்து போய் நான் போய் பார்க்குறேன், என்னடா ஆச்சுன்னு சொன்னால் படுத்த படுக்கையாக இருக்கிறான். அங்கேருந்து ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து பார்க்குறோம். போய் கேட்குறோம். கேட்ட இது இந்த கதை ஏன் சொல்கிறேன்னு மட்டுமா ஷார்ட்டாகவே சொல்கிறேன், ரொம்ப சொல்லிட்டு இருக்க வேண்டாம். எல்லா கதையும் சொன்னான், கிளியராக சொன்னான். நாங்கள் வந்தோம், வெளியில் உட்காந்துன்னு எங்கள் சொந்தங்கள்லாம் வந்தப்போ ஜாலியாக நாங்கள் எப்பவுமே அரட்டை அடிக்கிற மாதிரி ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். ஏதோ டூர் போன மாதிரி நினச்சிக்கிட்டு. நாங்கள் போனது 10 மணிக்கு, 2 மணி வரைக்கும் அங்கே தான் உட்காந்தோம். டாக்டர், பெரிய டாக்டர், அப்போ தான் சர்ஜரி முடிச்சுட்டு வந்து யார் இந்த பேஷண்ட்டுக்கான அப்பா அம்மா கூடுங்கன்னாரு. என் தம்பி ஒய்ஃப் தான் அப்பா அம்மா, நாங்கள் பெரியப்பான்றதுனால எல்லாம் கும்பலாக போயிட்டு இருந்தோம். அவர் அசிஸ்டண்ட்டு சொல்கிறாரு, நீங்கள் 2 பேர் மட்டும் வாங்கன்னாரு. அவர் என்ன சொல்கிறாரு, சீப்பு எல்லாரும் வாங்க அன்ட்டு கூப்பிட்டு நிப்பாட்டி சொல்கிறாரு, இந்த பையனை புழைக்க வைக்க முடியாதுன்னாரு. என்ன சார்னு எல்லாரும் அதிர்ச்சி ஆகிட்டோம். நல்லா பேசுகிறான். இந்த பையனுக்கு இந்த மெயின் கேபிள் அடிபட்டு போச்சு, பிரெயின் மட்டும்தான் ஒர்க் ஆகுது, மீதி எதுவுமே ஒர்க் ஆகல, ஃபங்க்ஷன் ஆகலன்ட்டார். இனிமேல் காப்பாற்றுறதை விட நீங்கள் சாகடிச்சா பெஸ்ட்டுன்ட்டார். ஏன்னா இப்படி தான் படுக்க வைக்க முடியும், இது என்ன பண்ண போகிறீங்க நீங்கள், இது இவன் கூட சொல்லலை, இது என்ன பண்ண போகிறீங்க நீங்கன்ட்டார். அதன் பிறகு ஒரு 10 நாங்கள் வேறு வேறு ஹாஸ்பிட்டல் சுற்றி அதுக்கப்புறம் போயிட்டான்னு வச்சிங்களேன். இது ஏன் இந்த இடத்துல சொன்னோன்னு சொன்னால், பிரெயின் மட்டும் ஒர்க் பண்ணிவிட்டு உடல் நம்மெல்லாம் எதையுமே வந்து அசையாமல் இப்படி இருந்துக்கிட்டு இருந்தால் இந்த சங்கம் என் தம்பி பையன் மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
அதுக்காக ஒரு மிகப்பெரிய 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை நான் இப்போ நினைவுபடுத்துறதுக்கு காரணமே அதுதான். எனக்கு ஒரு சங்கம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய எனக்கு வந்துட்டு 19 வயசுலேருந்தே நான் ரொம்ப ஆர்வமாக இளைஞர் முன்னணி நான் படிக்கிற காலத்தில் ஆரம்பித்தேன். எங்கள் கிராமத்தில் போயிட்டு எனக்காக சஸ்பென்ஷன் ஒன்று கூட கிடையாது. பொதுவான பிரச்சனையில் தலையிட்டதுனுடைய விளைவு அப்படி வெளியே வந்து இப்படி பல விஷயங்களை தலையிட்டு பண்ணுறோம். ஏன் நம்மளால் பண்ண முடியல, எங்கேயுமே சக்ஸஸ் பண்ண முடியல, எங்கேயுமே பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளேயே எப்படி குழப்பங்கள் இருக்கோ அதே போல் இந்த பிளாஸ்டிக் குடும்பத்துக்குள்ளேயே நான் இன்ஜெக்ஷன் மோல்டிங், நீங்கள் ப்ளோ மோல்டிங், நீங்கள் ஆர்பி, நீங்கள் பிலிம், ஜாதி வாரியே பிரிச்சிருக்கு. எப்படி இந்த அரசியலில் ஜாதி, மதம், இனம், மொழி இப்படியெல்லாம் பிரிஞ்சிருக்கிறோமோ, அப்போ அதிகார வர்க்கத்துக்கு எப்படியெல்லாம் பிரிஞ்சு இருந்தால் சந்தோஷமோ அதே போல் இந்த பிளாஸ்டிக் லைன்லையும் இதே போல் பிரிஞ்சிருக்கிறதுனுடைய விளைவுன்னு கேட்டிங்கன்னா, அவன் எதை செய்தாலும் நம்ம ஏற்றுக்கூடிய கடமையில் இருக்கிறோம். அவங்களுக்கு வந்தால் பார்த்துக்கலாம், நமக்கு வரும்போது பார்த்துக்கலாம், நம்மளால் சாதிக்க முடியும். ஆனால் கிட்டத்தட்ட எல்லாருமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பெரிய நிறுவனமாகவோ சின்ன நிறுவனமாகவோ கிடையாது. நம்ம எல்லாம் 16 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளாக இருக்கிறோம். நம்ம ரிலையன்ஸ் கம்பெனிக்காரனுக்கு 16 மணி நேரம் வேலை செய்கிறோம். அதானே உண்மை. நான் அதான் அடிக்கடி சொல்லுவேன். என்னை கிண்டல் பண்ணுவாங்க, முதலாளி வந்துட்டார்ப்பா அண்ணுவாங்க. தொழிலாளிக்கு சங்கத்தில் இருக்கிறாரு, முதலாளிக்கும் சங்கத்தில் இருக்காருன்னு கிண்டல் பண்ணுவாங்க என்னோட வாக்கிங்லெல்லாம். நான் சொல்லுவேன், நான் 16 மணி நேரம் வேலைக்காரன். என் தொழிலாளி இப்போ 8 மணி நேரம் போய் அவங்க 12 மணி நேரம் ஆகிட்டேன், எல்லாருமே உஷாரா. அது ஒரு பக்கம் இருக்குது. 16 மணி நேரம் வேலை செய்தால் மட்டும்தான் நம்மளே நம்மளை சாப்பிட முடியும். அந்த கண்டிஷன் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கல. நாங்கள் எல்லாம் 2007, இப்போ இந்த இளைஞர்களுக்கு கிட்டத்தட்ட எங்களோட நீங்கள் இளைஞர்கள் 2007க்கு முன்னாடி நாங்கள்லாம் சொத்து வாங்கி போட்டோம், சம்பாதிச்சு. இன்றைக்கெல்லாம் நாங்கள் சாப்பிடவே கஷ்டப்படுறோம். விட்டோம்னா அந்த சொத்து இல்லைன்னா இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்றதோட கஷ்டப்படுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வருமானமே இல்லாத ஒரு தொழிலாக தான் எல்லாருமே நம்ம நினச்சி நிற்கிறோம். இதையும் தாண்டி நீங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறது மிகப்பெரிய விஷயம். இதுக்கு அடுத்த கட்டம் அடுத்த ஜென்ரேஷன் வருமானு தெரியாது, வரத்துக்கான வாய்ப்பு கூட கிடையாது, வந்தாலும் நிற்க முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் நமக்கான ஒரு சங்கமாக நினச்சிட்டு நம்ம வந்துட்டு இன்வால்மெண்ட் ஆனால் மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். அதுதான் அந்த 16ஆம் தேதிக்கான கூட்டத்தோட நான் என்ன சொன்னேன்னா, பகுதி வாரியாக போடுங்க. ஒரு 15 மண்டலம் இருக்குது சென்னையிலன்னா, 15 மண்டலத்தில் 15 கூட்டங்கள் நடத்துகிறீங்களோ, 10 கூட்டம் நடத்துறீங்களோ, மொத்த பேரையும் அரவணைச்சு கொண்டு போயிட்டு நிப்பாட்டி பெரிய பலம் வாய்ந்த ஒரு அமைப்பை உருவாக்குங்க. எல்லாரும் யார் யாருக்கு சந்து பதிலெல்லாம் இருக்காங்க, யாருக்குன்னே தெரியாது. இப்போ இந்த இடத்துல நான் 42 வருஷம் தொழில் பண்ணுறேன்னா எனக்கு யாருமே தெரியாது. உண்மையாகவே ராஜா வச்சு தான் எனக்கு எல்லாமே தெரியும். அதை வந்துட்டு ஃப்ராங்காக சொல்லணும். ஏன்னா நான் இப்போ பண்ணுறது எல்லாம் ஒரிஜின் ஐட்டம், எல்லாம் மெடிசன், ஃபுட் கிரேட், இந்த மாதிரி பெரிய லெவலில் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தான். ஆனால் நான் 16 மணி நேரம் வேலை வேலை திருப்பி அங்கே தான் திருப்பி சொல்லணும். ஓடோடி வேலை பார்த்தா தான் நம்ம நிற்க முடியுதுக்கான்ற சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ இதையெல்லாம் தாண்டி எப்படி நம்ம செய்ய போகிறோம்னா, இந்த சங்கம் நமக்கானது, நம்மளுக்கான உடல் இது. அந்த உடல் இயங்கினாதான் நம்மளெல்லாம் இயங்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா ஒவ்வொரு பகுதியில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த சங்கத்தை காப்பாற்ற முடியும்.
அவங்க எப்பவுமே ஓடிட்டே இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் அவங்க இளைஞர்களாகவே இருக்க பார்த்து இப்போவும் பார்த்தா இளைஞர்களாக ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் வயசு மட்டும் ஆயிடுது. அவருக்கு நிறைய பிரச்சனைகள் உடல் ரீதியாக, ஒவ்வொருத்தருக்கும் உள்ள பிரச்சனை வயசான பிறகு. அதையும் தாண்டி அவங்க செய்துட்டு இருக்கான்றதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செய்வோம். தொழிலை விட்டுட்டு யாரும் செய்ய போகிறதில்ல, தொழில் பண்ணிக்கிட்டே தான் செய்யணும். அந்த தொழிலை காப்பாற்றுறதுக்கான வேலை விதையை போட்டாச்சுன்னா விதையை நம்ம என்ன பண்ணுவோம், கடைசி வரைக்கும் காப்பாற்றுவோம். அப்போ அது பயன் நமக்கு தான் வரப்போகுது. அந்த பயன் வர வரைக்குமாவது குறைஞ்சபட்சம் நம்ம பண்ணிட்டு இருக்கணுன்ற எண்ணத்தோட இதை நம்ம கொண்டுட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணது. நீங்கள் எல்லாம் வந்து இதை ஆதரவு கொடுத்து மிக்க நன்றி நான் முதல்ல சொல்லணும். அதில் எனக்கு ராஜா உடன் கூடவே இருந்து எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி எல்லாரையும் வர வச்சுது, அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிட்டு, யார் யாருக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கு முதல்ல கேளுங்க. ஏன்னா சங்கம் என்ன பண்ணுச்சு அன்று நம்ம கேள்வி கேட்போம். சங்கம் என்ன சொல்றதுன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேள்வி கேட்குது. அது ஏற்கனவே எம்ஜிஆர் பாடின பாட்டெல்லாம் இருக்குது, நாடு என்ன செய்யுது நமக்கு, நம்ம என்ன செய்யணும் நாட்டுக்குன்ட்டு. அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோன்றதுலேருந்து யோசிங்க யாராக இருந்தாலுமே. அப்போ அது அடுத்த கட்டத்தை நம்ம கொண்டு போக முடியும்.
பகுதி வாரியாக போட்டு.
இல்லை, அது என்னன்றதை நம்ம பண்ணிடலாம். என்னன்றதை நம்ம வந்துட்டு என்ன பேசணுமோ அவர்கிட்ட டவுட்டு கேளுங்க. இந்த சங்கத்தை நம்ம உயிரோட்டமாக கொண்டுட்டு போகிறதுக்கான வேலையை மட்டும் நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக வந்து நடத்த முடியும் நம்மளால். எனக்கு என்னன்னா என்னால் பண்ண முடியும், உங்களாலும் பண்ண முடியும், எல்லாராலும் பண்ண, எல்லாருக்கும் தனித்தன்மை உண்டு இல்லையா? எல்லாருக்கும் தனித்தன்மைன்றது எல்லாருக்குமே, எல்லாருக்கிட்டுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அரசியல் பின்னணி உண்டு, ஜாதிய பின்னணி உண்டு, எல்லாருக்குமே இருக்குது. அது பிரச்சனையே இல்லை. நமக்கான பொதுவான ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை எப்படி கட்டி காப்பாற்ற போகிறோம், ஏன் இதை கட்டி காப்பாற்ற போகிறோம், நாம் இருக்கிற வரைக்கும், நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் எப்படி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணுமோ அதே போல் இந்த சங்கமும் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதோட தான் அதுக்கான வேலையை மட்டும் நம்ம தொடர்ந்து செய்வோன்றதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.
கோதண்டண்ணனுக்கு நன்றி, இந்த அருமையான கூட்டத்தை ஏற்பாடு பண்ணதுக்கு. தலைவருக்கு மகா மகா நன்றி. 2-3 விஷயங்கள் இன்னைக்கு முக்கியமா சொன்னார். ஃபர்ஸ்ட் வந்து ஜெயலலிதா பீரியட்ல வந்து அந்த தடை கொண்டு வந்தப்ப அவர் எவ்வளவு ஆர்கனைஸ் பண்ணி பெரிய ஒரு ஊர்வலத்தை நடத்தி, அந்த ஊர்வலத்தை பார்த்து கவர்மெண்ட்டே வந்து சரி எதுக்குடா நமக்கு ஓட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி மிரண்டு ஓரளவுக்கு அந்த தடை அன்றைக்கு வந்து வரல. அதுக்கு அடுத்து வந்து இந்த ஜிஎஸ்டி பிரச்சனையை விட இந்த பொல்யூஷன் போர்டு பிரச்சனை இல்லை, அவர் இன்னைக்கு வரைக்கும் இந்த சங்கத்துக்காக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. டெய்லி அதோட போராடி தான் இருக்காரு. கிட்டத்தட்ட நான் வந்து அந்த 2004 பிளாஸ்டிக் தடை வர்றப்ப இந்த சங்கத்துக்குள்ள வந்தேன். 2006-7 என்னமோ நான் கமிட்டி மெம்பரா போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் கூட ஒரு 200 அப்ராக்சிமேட் தான் கமிட்டி அட்டன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாசம் மாசம் போடுவோம், திடீர்னு 15 நாளைக்கு ஒருக்கா கூட கூப்பிடுவாரு. அப்பெல்லாம் சூளை ரோட்ல தவறாம போவோம். அதுக்கப்புறம் அங்க இங்க அங்க பார்த்து கண்டினியூவா அந்த மாதிரி போட்ட இதுதான். அதே மாதிரி அந்த நிர்மலா சீதாராமன் கிட்ட பேசின விஷயம் ஒண்ணு சொன்னாரு அன்னைக்கு, பயங்கரமான ஒரு அறிவுபூர்வமான ஆர்குமெண்ட்.
என்னங்க நீங்க காக்கை குப்பையெல்லாம் மீன் வந்து அதோடைய அஸ்தத்தை பண்ணி தண்ணியை சுத்தப்படுத்துற மாதிரி நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களை போய் நீங்க வந்து இந்த 18% ஜிஎஸ்டியில் கொண்டு வந்தீங்கன்னா இந்த தொழிலே போயிடும் அப்படிங்கிறத தெளிவாக ஆர்கியூ பண்ணாரு. அந்த அம்மா கிட்ட பேசினாரு. அடுத்து ஒரு வாரம் 10 நாள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அது 5% மாறுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அவங்க வர்த்தக அமைச்சராக இருந்தப்ப இது நடந்தது. பின்னாடி வந்து அவங்க நிதியமைச்சராக போன பிறகு வேற யாரோ வந்து இதை மாத்திட்டாங்க. அதே மாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்ட்லையும் அவர் நம்ம சங்கத்துக்கும் நம்ம தொழிலுக்கும் செய்யற சேவைகள் எல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. கண்டினியூவா போராடிட்டு இருக்காரு. இந்த கேஸ்ல ஜெயிச்சுட்டு வந்தது இல்லைன்னா அன்னைக்கு நம்ம இந்த மீட்டிங்கை நடத்திருக்க முடியாது. என்ன மூடிட்டு போயிருப்போம், எல்லாம் பயந்துகிட்டு ஏதோ திருட்டு தொழில் பண்ற மாதிரி. இல்லை எவன் விடுறான், கார்பரேஷன்காரன் ஒரு ஹோட்டலுக்காரனை விடுறானா, மளிகை கடை வச்சிருக்கணும் விடுறானா, அதை வச்சிருக்க இதை வச்சிருன்னு கொடுக்குறான். நம்ம மட்டும் கஷ்டப்படல, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. அதுல இன்னைக்கு வந்து நம்மளை ஓரளவுக்கு இந்த அளவுக்கு காப்பாத்திட்டு இருக்கிறது நம்ம சங்கம் தான். சங்கம் அதுக்கு கடுமையா உழைக்கிற அந்த பிரசிடென்ட் மற்றவங்க தான் நம்மளை சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகையினால கோதண்டன் சொன்ன மாதிரி மேக்சிமம் இதுல எவ்வளவு நம்ம இன்வால்மெண்ட் ஆகும், கொஞ்சம் ஒற்றுமையா இருந்தோம்னா இன்னும் அந்த இபிஆர் மாதிரி வர்ற பிரச்சனைகளுக்கு, இபிஆர் ஒரு கொடுமையான பிரச்சனை. ஜிஎஸ்டி அவர் சொன்ன மாதிரி 17, 18, 19ல கொடுத்த பில்லு, வாங்கின பில்லு, கொடுத்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் இப்போ வந்து நீ அதுல கட்டலை இதுல கட்டலைன்னு கேட்டுட்டு இருக்கான். அந்த புக்கே நம்ம கையில இருக்குமா? அவங்ககிட்ட போய் என்ன பதில் சொல்றது? வேணும்னே கேட்கறானுங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது? அந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்படும் போது கொஞ்சம் யூனிட்டியா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருந்தோம்னா நம்ம வந்து காசு பணம் அள்ளி கொடுக்குறோங்கிறதே கிடையாது. அட்லீஸ்ட் அவங்க கூப்பிடுற நேரத்துக்கு போய் நின்னோம்னா அந்த க்ரௌடை பார்த்து உண்மையிலேயே நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். எனக்கு இங்க வந்து கோதண்டண்ணன் கூட ராஜா பாட்டு, ராஜா எனக்கு 30 வருஷமா தெரியும். கோதண்டண்ணனையும் ஒரு 20 வருஷத்துக்கு மேல தெரியும். இந்த தாவூது PLASTIC ஓனர் அவரை ஒரு 30 வருஷமா தெரியும். 1990ஸ்லயே அவர் எனக்கு பழக்கம்தான். இந்த மாதிரி எல்லாம் நம்ம கண்டினியூவா அந்த தொழிலில் இருக்கோம். இனிமே இன்னும் கொஞ்சம் ஒற்றுமைப்படுத்தி இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொஞ்சம் எல்லாம் கூப்பிட்ட நேரத்துக்கு தலைவரை அறிக்கை கொடுக்குற நேரத்துக்கு வந்து நின்று கூட இருந்தோம்னா அவருக்கு ஸ்ட்ரென்த்து கூடும், அவர் சந்தோஷமா செய்வாரு. இப்ப அவர் வந்து வருத்தப்படுற அளவுக்கு நம்ம வைக்காம இருந்தோம்னா இருக்கிற வரைக்கும் நம்ம தொழிலை செய்யற வரைக்கும் சேஃப்டியா செய்யலாம். கொஞ்சம் நமக்கு இந்த வரி பிரச்சனைகள்லாம் இன்னும் மறுபடியும் தீர்த்து வைக்க அவருக்கு வாய்ப்பு இருக்கு. அவரே சொல்றார், என்கிட்ட வந்து யாருமே கேட்கல, அப்புறம் நான் ஏன் செய்யணும்னு. ஸ்கிராப்புக்கு மறுபடியும் 5% கொண்டு வந்தா எல்லாருக்கும் எவ்வளவு நன்மைன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அதையெல்லாம் நம்ம சங்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இபிஆருங்கிற அந்த கழுத்துக்கு மேல தொங்குற கத்தியிலிருந்து நம்மளை மீட்டெடுக்கணும்னா அது நம்மளுடைய டான்பாக் சங்கம் தான் நம்மளுக்கு செஞ்சு தர முடியும். ஏன்னா அவங்க தான் சின்சியாரிட்டியா இருக்காங்க. இதை வந்து நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த ஒற்றுமை உணர்ச்சியோட இந்த கூட்டத்தை மாதிரி நம்ம அடுத்து எங்கே கூட்டம் நடந்தாலும் இன்னும் 30 பேர் 50 பேர் ஆகணும், 100 பேர் ஆகணும், 200 பேர் ஆகணும், ஒரு 5000 பேர் வச்சு ஒரு ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டுட்டோம்னா நமக்கு பல பிரச்சனைகள் தீர்ந்துடும் நான் நினைக்கிறேன். தலைவர் தான் அதுக்கு விளக்கம் சொல்லுவார். இந்த அளவுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்கு உங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.
என்னுடைய கம்பெனியில் ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகுது. நைட்டில் வந்து 1 மணிக்கு கதவை உடச்சிட்டாங்க கம்பெனியில்.
யாரு?
உடச்சி போலீஸுக்கு ஃபோன் பண்ணேன். போலீஸு வாண்டர் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க. காலையில் வந்து கம்பெனி 6 மாதத்தில் காலி பண்ணேன்னா நடக்கதே வேறு. நீ எந்த கட்சிக்காரன்ட்ட போனாலும் சரி, நீ ஆளுங்கட்சிட்ட போனால் நான் எதிர்கட்சிட்ட போவேன், எதிர்கட்சிட்ட போனால் நான் ஆளுங்கட்சிட்ட போவேன். நீ என்ன பண்ணாலும் சரி கம்பெனி காலி பண்ணணும்.
யார் சொல்றது?
லோக்கல் உள்ள ஆள், லோக்கல் உள்ள ஆள்
லோக்கல்ல வந்து மிரட்டுறாங்களா?
மிரட்டுறாங்க, மிரட்டுறது பார்த்தீங்களா?
சரி சரி.
அதுலேருந்து நம்ம கம்பெனி காலி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே வந்து நிற்கிறோம்.
இல்லை, எதனால் அந்த பிரச்சனை வருது?
அதாவது காரணம்னா நைட்டில் ஓட்டக்கூடாது, கரண்ட் இருக்காதுலாம். எப்பவுமே வந்து திருப்பூர் லைனில் வந்து கரண்ட் இருக்காது. சில நேரத்துங்களில் வந்து 3 மணி நேரம் கரண்ட் போயிடும். ஈபியில் வந்து ஆள் வர மாட்டாங்க.
குடியிருப்பு பகுதியா?
குடியிருப்பு பகுதினா நான் இருக்காரு. ஆமாம் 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 ஆமாம்.
ஏரியா
எல்லாம் நாங்கள் காலி பண்ணி
பண்ணணும்.
எல்லாம் நம்ம 10 வருஷமாக அங்கே கம்பெனி நடத்தணும். அங்கேயும் இன்னும் சில கம்பெனிகள் நடக்குது. எல்லாம் ஊர் தலைவர்கிட்ட போய் சொன்னால் அது அனுசரித்து போங்க, அந்த மாதிரி தான் வந்துச்சு. நம்ம எதுக்கு PLASTIC தொழில் வந்து எரிபொருள் ஒரு நெருப்பு வச்சுட்டானா நம்ம எங்கேயே இருக்கிறோம். அதனால் காலி பண்ணி வெளியே வந்திருக்கிறோம். அப்படியே காலி பண்ணி 20 லட்சம் ரூபா கிட்ட லாஸு.
காலி பண்ணியாச்சு.
வெளியே போய் ஒரு இடம் பார்த்து செட்டு போட்டு இல்லைங்களா, கம்பெனி நடத்த முடியாத அளவுக்கு இருக்குது.
ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். நீங்க அந்த கார்கில் வேற. நீங்க பொதுவாக நம்ம ஒரு கம்பெனி வைக்கணும் போது என்ன ஜோன்ல இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். இது ஒரு அடிப்படை. நம்ம பிரைமரி ரெசிடென்ட் ஜோன்ல நீங்க வச்சுட்டாலே எந்த கவர்மெண்ட்ல உள்ளவங்களும் உனக்கு உங்களை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். இது இந்த அது ஒண்ணுமே இல்லை. ஒரு கன்சல்டன்ட் கேட்டாலே சொல்லிடுவா, இது பிரைமரி ரெசிடென்ட் ஜோனு, இது எம்ஆர் ஜோனு, இது இண்டஸ்ட்ரியல் ஜோனுன்னு கிளீனா சொல்லிடுவாங்க உங்களுக்கு. இதுல வைக்கலாமான்னு இப்ப கூட நீங்க ஒரு கம்பெனி மாத்துறீங்கன்னு சொல்லிருக்கீங்களா, அந்த இடத்த முதல் அதை பரிசோதிச்சு பார்த்து மாத்துங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா அது உங்களுக்கு தான் கஷ்டம். இப்ப எனக்கு ஒரு பொல்யூஷன் கண்ட்ரோலோட வெரிஃபிகேஷன் வரும்போது எம்ஆர் ஜோன்ல இருக்கிறதுனால கிரீன்ல எனக்கு கொடுத்தாங்க, கிரீன் இது சேனல். இதே இது ரெட் ஜோனுக்கு இதுக்கெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. அதனால உங்களுக்கு ஃபியூச்சர்ல நீங்க அதிகமான முதலீட்டை அதில் கொண்டு நீங்க செலுத்துறீங்க, உங்க வாழ்வாதாரமே அது இருக்கிறதுனால எந்த ஜோன்ல இருக்குங்கிறத நம்ம பரிசீலிச்சுக்கணும். இங்க உள்ள எல்லா ஆர்பி கம்பெனி எல்லாருக்கும் சொல்றேன், என்ன ஜோன்ல நம்ம இருக்கோங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கணும். இல்ல அந்த இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்றேன். கன்சல்டன்ட் கேட்டாலே இந்த ஜோன்ல இந்த இடத்துல வருமா, ரெண்டில் இருக்க உங்களை சர்வே நம்பர் எடுத்து கொடுத்தாலே உங்களை சொல்லிடுவாங்க. அதுக்கு ஆள் இருக்கு உங்களுக்கு. அது பார்த்துக்கிட்டு அதுக்கே மாதிரி மாற்றுங்க நீங்க. அதே மாதிரி கார்பரேஷன் லைசன்ஸ்லையும் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இன்னைக்கு கார்பரேஷன் லைசன்ஸ் போனால் பொல்யூஷன் எடுத்துட்டு வாங்குறான். பொல்யூஷன்ஸ்க்கு போனால் உனக்கு அந்த இந்த ஜோன்ல வருதா நான் பார்க்குறேன். எல்லாமே ஒரு பின்னல் வலையாக தான் இருக்கு இப்போதைக்கு. அதனால நம்ம என்ன ஜோன்ல இருக்கோங்கிறத கம்பெனியை நம்ம ஏதோ ஒரு இதுல வச்சிருப்போம். ஆனா இன்னைக்கு சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் வரும்போது சட்ட ரீதியா நம்ம அணுக முடியும், எதையுமே எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கோம். இப்போ இது சொல்றேன்,
நீங்க சொல்றது வந்து கம்பெனி ஏரியா மாதிரி வேணும்னு சொல்றீங்க.
ஆமா.
என்ன ஜோன். ஆனா எக்காரணத்து கொண்டும் பிரைமரி ரெசிடென்ஸ் ஏரியால கம்பெனி வைக்காதீங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து எந்த சப்போர்ட்டும் வராது.
கமர்ஷியல் இண்டஸ்ட்ரியல் ஏரியா
போலீஸ்ல கூட அவங்க செய்ய முடியும் உங்களால. நீங்க பணம் கொடுத்தா வேற வகையில தான் சமாதானப்படுத்தி வைக்க முடியும்.
அதாவது நீங்க முதல்ல கம்பெனி வைக்கிற சமயத்துல இவர் என்ன ஜோன் வைக்கணும்னு, என்ன ஜோனுன்றதை தெரிஞ்சுங்கன்றார் இல்லையா? அது என்ன ஜோனுன்றதை தெரிஞ்சுக்கணும்னா ஒண்ணுமே இல்லை. சிஎம்டி ஆஃபீஸ் இருக்குல்ல, சென்னை மெட்ரோ டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, அங்கே போயிட்டு உங்கள் சர்வே நம்பரை குறிப்பிட்டு, சர்வே நம்பரை, டோர் நம்பர் இல்லை, நல்லா சொல்ல போறீங்க, சர்வே நம்பரை குறிப்பிட்டு இந்த சர்வே எண் உள்ள பகுதி எந்த பிரிவின்
சிஎம்டி சர்வே நம்பர், நிலத்துடைய சர்வே நம்பர்
ஜோன்ல வருது.
கீழ், மனை பிரிவின் கீழ் வருகிறது என்பதை எனக்கு தெரிவிக்கவும் அப்படின்னு வந்து நீங்கள் அங்கே அந்த தபாலில் ஒரு லெட்டரை கொடுத்து பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பதில் வந்துடும். அதாவது நீங்கள் பிசிபிக்கு வந்து அப்ளை பண்ணுறதுன்னா கூட முதல்ல அந்த ஜோனோட சிஎம்டிஏனுடைய லெட்டர் வேணும்னு கேட்பான்.
ஜோன் தான் ஃபர்ஸ்ட் கேட்டகரி வரும்.
இப்போ என்னோட கம்பெனி வந்து ராயபுரத்தில் நாட்டில் இறக்கத்தில் நிறைய கம்பெனி போயிட்டு இந்த இடத்துல.
இதே திருவொற்றியூர்ல
இங்க பாருங்க, அது இங்க பாருங்க, அது கணக்கு இல்லை. நிறைய கம்பெனி இருக்கு, நம்மளும் வச்சிருவோங்கிறது கணக்கே இல்லை. என்ன ஜோன்ல இருக்கீங்கன்னா சட்ட ரீதியா நீங்க எதிர்க்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
திருவொற்றியூர்ல எத்தனையோ கம்பெனிங்க வந்து கோஸ்டல் ஜோன்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு மூடி இருக்காங்க தெரியுங்களா?
ஆமா,
அதாவது கடற்கரைக்கு
சீஷோர்ல இருந்து 500 மீட்டர்ஸ்குள்ள அந்த பக்கம் வரணுங்கிறாங்க.
இங்க ஒருத்தர் இருந்தாரு, ஒருத்தர் பேர் எனக்கு ரத்னகுமார், ரத்னகுமார் கரெக்டு, ரெண்டு கரெக்டாக.
ரத்னகுமார யூனிட்
அவர் கம்பெனி வந்து கோஸ்டல் ஜோன்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுவாச்சு, பிரச்சனையாச்சு.
இங்க கூட்டத்தன்மையுடைய நோக்கம் என்ன நோக்கம்?
இந்த கூட்டம் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணது.
இங்கேயா முக்கியமா இன்னைக்கு இந்த கூட்டத்தினுடைய கருப்பொருள் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாருக்கும் தெரியப்படுத்தி எல்லாரையும் ஒருங்கிணைக்கணுன்றது தான் முக்கியமான ஒரு நோக்கமே. அந்த நோக்கத்துக்கு என்ன செய்யணும்னா, நாங்கள் வந்து ஒன்றும் உங்ககிட்ட கேட்கல. இந்த அமைப்புல நீங்க வந்து உறுப்பினராக வந்து ஆயுட்கால உறுப்பினராக சேருங்க. அதே மாதிரி இந்த அமைப்பு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவ்வளோதான். வேற எதுவும் வந்து நம்ம அது நம்மளை காப்பாத்திக்க, நம்மளன்னா எல்லாரையும் காப்பாத்திக்கிறதுக்கு அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த கூட்டத்தை வந்து ஒவ்வொரு மண்டலத்திலையும் கூட்டணுன்னே முடிவு பண்ணோம். ஏன்னா கண்ணுக்கு தெரியாத நம்ம வந்து நிறைய பணத்தை வந்து நம்மகிட்ட இருந்து அரசாங்கம் வந்து மறைமுகமாக புடுங்கின்னு இருக்கு. அதெல்லாம் எடுத்து சொல்லி பண்றதுக்கு ஒரு உண்மையான அமைப்பு வேணும். அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் இருக்குது, நிறைய அமைப்புகள் இருக்கு. ஆனா அந்த அமைப்புகள் எந்த நோக்கத்துக்காக அது செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அதாவது ஒன்று வந்து மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்னு நிறைய ஒரு போலியான அமைப்புகளை உருவாக்கி வச்சுக்கின்னு அது மூலியமா செயல்படுறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு நெல்லிக்காய் வந்து ஒரு மூட்டையை வந்து சேர்த்து கட்டுற மாதிரி கதையா இருக்கு சிறு தொழில். அதுவும் நம்ம தொழிலில் பார்த்தீங்கன்னா சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் வரைக்கும் எல்லாரும் பிளாஸ்டிக் கம்பெனி தான். அவர் சாதாரணமாக ஹேண்ட் இன்ஜெக்ஷன் மோல்டிங் வச்சிருந்தாலும் அவர் பிளாஸ்டிக் ஓனர் தான். அவன் வந்து ஒரு 250 டன்னு போட்டு இன்ஜெக்ஷன் மோல்டிங் பண்ணாலும் அவனும் வந்து ஓனர் தான். அதே மாதிரி அத்தனை பிரிவுகள், கிட்டத்தட்ட 13 பிரிவுகள் இருக்குது நம்ம இன்ஜெக்ஷன், ப்ளோ, எக்ஸ்ட்ரூஷன், ரீப்ராசஸ் இந்த மாதிரி அந்த இதில் இப்படி பிவிசி இப்படிலாம் நிறைய பிரிவுகள் வேறு. அதனால் அவனுக்கு வந்தால் தான் நான் வரமாட்டேன், இவனுக்கு வந்தால் தான், இதில் ஒருங்கிணைக்கிறதுன்றது மிகப்பெரிய இதுவாக இருக்குது. இதில் வந்து அன்னையிலிருந்தே இன்னைக்கு வரைக்கும் இதனுடைய டாமினேஷன், இதனுடைய ரத்தத்தை உறிஞ்சிக்கிறவங்க யாருன்னா ரா மெட்டீரியல் மேனுஃபேக்சரர்ஸ் தான், ஒரிஜினல் ரா மெட்டீரியல் மேனுஃபேக்சரர்ஸ் தான். அவர்களுக்கு சாதகமாக தான் இதில் இருக்கக்கூடிய நிறைய அசோசியேஷன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த தடைன்னு 2000க்கு அப்புறம் வந்த பிறகுதான் சில அமைப்புகள் நம்மள மாதிரி உருவாச்சு, காலத்தினுடைய தேவையை கருதி. ஆனால் இதை நடத்துறதுன்றது மிகப்பெரும் கஷ்டமா இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து கோதண்டம் வந்து இந்த மீட்டிங் இங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு அவருக்கு தான் தெரியும்.
அப்போ இந்த 25 வருஷமா இந்த அமைப்பை வச்சுக்கின்னு எத்தனை போராட்டம், எத்தனை மீட்டிங்கு, எத்தனை இது பொதுக்குழு, அதுன்னு எல்லாமே எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ உழைப்பு இருக்கும். அது பின்னாடி எல்லாம் வந்து என்னன்னா நம்ம ஊர்ல இப்போ ஒரு எண்ணம் என்னன்னா எல்லாமே ஃப்ரீயா கிடைக்குமா, இதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறாங்க அரசியல்வாதிங்க. அவங்க அதை தான் வச்சுக்கின்னு எல்லாம் நீ வந்து இதை கொடுக்குறியா, நான் இதை கொடுக்குறேன். ஏன்னா எவனும் அவன் வீட்டுல இருந்து கொடுக்க போறது இல்லை. ஆனால் அவன் எவன்கிட்ட வந்து வாங்க போகிறான், எல்லாம் நம்மள மாதிரி தொழில் செய்கிறவங்ககிட்ட தான் வந்து அடித்து பிடிச்சி வாங்க போகிறான். ஆனால் இந்த தொழில் செய்கிறவங்க கிட்ட அந்த புரிதல் இல்லை, ஒற்றுமை இல்லை, எதுவும் கிடையாது. அதனால் வந்து இந்த அமைப்பை வந்து பலப்படுத்துங்க. இன்னைக்கு நான் இருக்கலாம், இல்லை நீங்கள் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். இந்த அமைப்பை வந்து பலப்படுத்துங்க. அதுக்கு எல்லாரும் உறுப்பினராக சேருங்க முதல்ல. அதுக்கப்புறம் அது எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இதுதான் இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான இது. அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்ச வந்து வழியை சொல்கிறேன். இப்போ இந்த இது வந்து ஒன்றை மட்டும் வச்சுங்க, நம்ம சிட்டி உள்ள ஒரு இடத்துல நம்ம ஒரு யூனிட் வச்சிருந்தோம்னா நீங்கள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் யூனிட் உள்ளே வச்சிருந்தா கூட சரி, அப்ஜெக்ஷன் வந்ததுன்னா அவன் ஒன்றுமே பேச மாட்டான். உங்கள் மேலே அப்ஜெக்ஷன் வந்துச்சு சார், நீங்கள் காலி பண்ணுங்க. ஏன்னா இப்போ எல்லாம் இது வந்து ஒரு தொழிலாகவே செய்கிறாங்க நிறைய பேர். அந்த கம்பெனி போய் மிரட்டுறது, அவங்க பணம் கொடுக்கலன்னா உடனே சிஎம் செல்லுக்கு எழுதுறது, சிஎம் செல்லு எடுத்துக்கின்னா அவன் பிசிபிலேருந்து லெட்டர் எடுத்துன்னு வந்துடுவான். சார் நாங்கள் சிஎம் செல்லுக்கு நாங்கள் பதில் சொல்லணும் சார், நீங்கள் வந்து பண்ணுங்க சார், எப்படிலாம் இருக்குது. அப்போ இந்த பிசிபியினுடைய கன்சென்ட் வாங்குறது மற்ற இதெல்லாம் பண்ணிக்கிறது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அவங்க டக்குன்னு நடவடிக்கை எடுக்க முடியாது. நம்ம எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நம்ம கோர்ட்டு மூலியமாக அந்த ஸ்டே வாங்கி நடத்தலாம். சொல்றது புரியுதுங்களா? அதனால வர வர வந்து சவால்கள் ஜாஸ்தி. அந்த சவால்களை சந்திக்கணும்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருக்கணும்னா அந்த ஒற்றுமையா இருக்கிறதுக்கு வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பு வந்து அந்த நோக்கம் எதுக்கோ அதுக்காக மட்டுமே அது செயல்படக்கூடியதாக இருக்கணும். அது ஏதோ ஒரு அதிர்ஷ்டவசமாக அந்த மாதிரி ஒரு அமைப்பு நம்ம தொழிலுக்கு நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறோம். அதை நீங்கள்லாம் சேர்ந்து தான் தொடர்ந்து நடத்தணும். அதை வந்து பலப்படுத்துங்கன்றது தான் அடிப்படை நோக்கம். முதல்ல உறுப்பினராக சேருங்க.